தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் யார் என்பதில் இரு தரப்பினரிடையே நிலவும் கடும் போட்டி. இதில் ஏரல் அன்னை வி ஜி சரவணன் என்பவர் தவெக தலைமையிடம் நற்பெயர் வாங்கி எப்படியும் மாவட்ட செயலாளர் பதவி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக செய்த சிறப்பான நலத்திட்டங்கள்.
சாப்பாடு வந்து யாருக்குமே இன்ன வரைக்கும் கொடுக்கவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. தண்ணி கொடுத்தாங்க, அதுவும் மாசத்துல ஒரு ரெண்டு வாட்டி தான் தண்ணி வரும். அதுவும் பாதி பேருக்கு வராது, பாதி பேருக்கு வரும். இப்போ எங்களை எங்கள் ஊருக்கே மொத்தமே மூணு வாட்டி தான் தண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுவும் நிறைய பேருக்கு தண்ணி கொடுக்கல. இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லியும் விட்டுட்டாங்க, முடிச்சுட்டாங்க. தண்ணி தர முடியாதுன்னு தான் தர தர வேண்டாம்னு தான் சொன்னாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு தண்ணி கொடுத்தது யார் கொடுத்துக்கிட்டு இருந்தா?
சரவணன் எங்கள் விஜய் கட்சியில்.
அப்படியா?
ஆமாம், நகரம் எங்களுக்கு ஆறு குடம் தான் நாங்கள்
எந்த ஊர் பேர் என்ன பேர்? அகரம்மா.
மாசத்துக்கு ஒரு நேரம் வரும்.
பிடிச்சிருக்கோம். அந்த
ரெண்டு குடம் கிடைக்கும், கிடைக்காமையும் போயிடும்.
போயிடும்.
அப்படியா? மொத்தமாக ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி வரும்?
ஒரு வண்டி தான் வரும்.
ஒரு வண்டி தான் வரும், ஒரு நாளைக்கு ஒரு வண்டி தான் வரும்.
ஒரு வண்டி தான் வரும்.
அப்படியா?
அது ரெண்டு தெருக்கு தான் கொடுப்பாங்க, மூணு பத்து தெருக்குலாம் கிடையாது.
சரி.
திருப்பி பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்ப வரும்.
ஆ
அதுவும் அடுத்த தெருக்கு போவோம், திருப்பி வராது.
ம் ம்
நாங்கள் இந்த வந்தது நாள்லேருந்து ஒரு ஆறு குடம் தான் பிடிச்சிருப்போம். மூணே மூணு வாட்டி தான் பிடிச்சிருப்போம். இன்ன வரைக்கும் தண்ணி அப்படிதான். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம், நீங்கள் மா மாறி மாறி ஒரு நாலு வண்டி அடிங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஊரை பாருங்கன்னா அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு வண்டி தான் கொண்டு வருவாங்க. அதுவும் மாசத்துல பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் வரும். அது ரெண்டு தெருக்கு ஊற்றோம், மூணாவது தெருக்கு தண்ணி இல்லைன்ட்டு போயிடுவாங்க. இருந்தோம், அதில் நாற்பது பேருக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதுவும் இன்ன வரைக்கும் கொடுக்கல.
அப்படியா?
ஆமாம், நான் இருபது பேர் தான் ரொம்ப முடியாதவங்களுக்கு தான் கொடுப்போம் நாங்கள். இன்ன வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடு யாருக்கும் கொடுத்ததும் இல்லை, வந்த சாப்பாடே வரல.
எங்களுக்கு இன்னும் வரவே செய்யல.
ம்
தண்ணி மட்டும்தான் வந்துச்சு, அதுவும் இப்படி தான் வருது. இப்போ அதுவும் வர்றதில்லை.
சரி, இப்போ தண்ணி கொண்டு வராங்களா? இப்போ இன்னும் இது பண்ணுறாங்க?
இல்லை, வரல, வரல, தண்ணி வரல.
மொத்தமாக நிப்பாட்டிட்டாங்களா? நீங்கள் போய் கேட்டீங்களா எதுவும்?
கேட்டதுக்கு வரவங்க சொல்கிறாங்க, ஆனால் வரல.
ஜெகனண்ணாட்ட கேட்டுக்கோங்கன்றாங்க.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கேட்டுடுங்க, நீங்கள் தான் அங்கே சேர்ந்துட்டீல்ல அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கே சேர்ந்தோம்? தண்ணி நீங்களே தான் தந்தீங்க, நீங்களே தான் நிப்பாட்டிட்டீங்க. நாங்களாக தண்ணி தாங்கன்னு கேட்கவும் இல்லை, நீங்களே தந்துட்டு நீங்களே நிப்பாட்டிட்டீங்க. சாப்பாடுக்கு தான் இத்தனை பேர் கொண்டாங்க லிஸ்ட்டு தாங்க நீங்கள், நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்தோம். அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. யார்?
அதையும் சொல்லிருங்க, வயசானவங்க எல்லாருமே வந்து.